ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. சாய்ராம், நான் இன்னைக்கு பாபாவுடைய இன்னொரு அற்புதமான லீலையை தான் சொல்ல போறேன் சாய்ராம். இந்த வீடியோவை முழுவதுமாக கேளுங்க. பாபாவுடைய ஒரு பக்தர், அவர் பேர் நாராயண் துகாராம். அந்த பக்தர் வந்து எப்படிப்பட்ட பக்தர் அப்படின்னா, பாபா மேல அவ்வளோ ஒரு உயிராக இருக்கும் ஒரு பக்தராம். பாபாவை அவ்வளோ நேசிப்பாராம். பாபாவுடைய நாமத்தை விடாமல் ஸ்மரணம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம் சாய்ராம். அப்படிப்பட்ட பாபா மேல ஒரு தீவிரமான ஒரு பக்தர் தான் நாராயண் துகாராம். அவருடைய வழக்கம் என்ன அப்படின்னா, அவரு வருஷம் வருஷம் ஜூலை மாசம் வந்து பாபாவுக்கு பாராயணம் பண்ணுவாங்க. அதாவது மகா பாராயணம். ஷிரடியில வந்து அது படும் விமர்சையாக கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சாய்ராம். அந்த பாராயணம் எப்படின்னா, வாரத்துக்கு ஏழு ஏழு நாள் வந்து ஒரு ஒரு நாள் ஏழு ஏழு சாப்டர் நம்ம படிக்கணும் சாய்ராம். ஏழு நாள்ல அந்த நாம சப்தாகம் பண்ணி நம்ம முடிக்கணும். அதை பாபாவுக்கு சமர்ப்பணம் பண்ணி ஒரு அன்னதானம் பண்ணியோ இல்லை பாபாவுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சோ நம்மளால முடிஞ்சதை பண்ணி அந்த பாராயணத்தை நம்ம முடிக்கணும். இதை வந்து அந்த நாராயணன் வந்து ஒரு மறக்காம பண்ற ஒரு விஷயமாம் வருஷம் வருஷம் அந்த ஜூலை மாசம் பாபா மேல அவ்வளோ ஒரு நம்பிக்கையோட அந்த சச்சரித்திரத்தை எடுத்து அந்த புனிதமான நூலை எடுத்து படிக்கிறது அவருடைய வழக்கமாம் சாய்ராம். இது படிக்கும்போது ஒரு வருடங்கள் அவர் இந்த பாராயணம் பண்ணும்போது பாபா வந்து அவருக்கு அவ்வளோ ஒரு லீலைகளை பாபா வந்து பண்ணியிருக்காராம் அவரோட வாழ்க்கையில. அப்படிதான் அடுத்த அடுத்த வருஷத்துல, அதாவது ஸ்டார்ட் பண்ண ஒரே ஒரு வருஷத்துல பாபா வந்து பாபாவும் அவர் மேல அவரோட அழகான பக்தர் அப்படின்னு பாபாவும் புரிஞ்சிருக்காரு அவருடைய ஆத்மார்த்தமான பக்தியை பார்த்துட்டு. அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து பாபாவும் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அவருடைய சப்தாகத்துல பாபாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாயி திருப்தியாயி அவர் அந்த நாம சப்தாகம் அடுத்த வருடம் ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ணும்போது பாபாவோட வியக்க வைக்கும் ஒரு விஷயத்த பண்ணுவாராம். அவர் ஸ்டார்ட் பண்ற அந்த நாள்ல இருந்து அவர் முடிக்கிற நாள் வரைக்கும் அவர் படிக்கும் போதெல்லாம், ஆத்மார்த்தமாக அவர் படிக்கும் போதெல்லாம் ஒரு சுருட்டு வாசனை அவர் வீட்டுல அப்படியே சுத்திட்டே இருக்குமா சாய்ராம். அப்படி அந்த சுருட்டு வாசனையே அவர் அப்படி உணர்வாராம் அந்த புக்கை வந்து கையில எடுக்கும் போது. அப்படி ஒரு அற்புதத்தை பாபா வந்து அவருக்கு நிகழ்த்துவாராம் சாய்ராம். இதே மாதிரி வா வருடன் வருடந்தோறும் எப்போல்லாம் அவர் அந்த நாமா சப்தாகம் பண்றாரோ அப்பெல்லாம் பாபா இந்த சுருட்டு வாசனை மூலியமாக நான் உனக்கு பக்கத்துல தான் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவருக்கு உணர்த்துவாராம். அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான விஷயம்தான் இந்த சப்தாகம். இப்படிப்பட்ட ஒரு பக்தருக்கு பாபா அந்த அந்த ஒரு லீலையை எப்போதுமே பண்ணிட்டு இருப்பாராம் சாய்ராம். அப்படிதான் இவருக்கு வருடந்தோறும் பாபா இதை பண்ணிக்கும் பண்ணிட்டே இருக்கும் போது இவருடைய தன்னுடைய தகப்பனுடைய பக்தியை பார்த்துட்டு அவருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாங்களாம், நீனா பி செல்வி அவங்க பெயர். அப்போ அந்த நீனா என்ன பண்ணாங்களாம், தன் தகப்பனுடைய வழக்கம்தான் குழந்தைகளுக்கும் வரும். அதாவது தகப்பன் வந்து எப்படி இருக்காரோ அவர்தான் ஒரு ரோல் மாடல் எல்லா குழந்தைகளுக்கும். அவர் நல்ல வழியில போகும்போது அந்த மகளும் அந்த மகனாக இருந்தாலும் சரி அவங்களும் அதை பார்த்து வளர்ந்து நல்ல விஷயத்துல தான் ஈடுபடுவாங்க. அப்படி தன்னுடைய தகப்பனுடைய பக்தியை பார்த்துட்டு நீனா பி செல்வியும் அப்படிப்பட்ட ஒரு பாபாவுடைய பக்தையாக மாறினாங்களாம் செல்வியும். அப்போ அந்த செல்வி வந்து என்ன பண்ணுவாங்களாம், பாபாக்கு அவ்வளோ ஒரு அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாபாவுடைய படத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஒரு அழகாக நெய்வேத்தியம்லாம் வச்சு பாபாவுடைய அஷ்டோத்திரம் படிச்சு சச்சரிதம் பாராயணம் பண்ணி எல்லாமே பாபாக்கு சமர்ப்பணம் பண்ணுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான பக்தை தான் அந்த நீனா. அந்த நீனா வந்து அப்படி ஒரு பக்தியாக இருக்கும்போது அந்த நீனாவுக்கு வாழ்க்கை அவங்க வாழ்க்கையில ஒரு பெரும் ஒரு சோகம் வந்து உண்டாகுதான் சாய்ராம். அது என்ன அப்படின்னா செப்டிசேமியா அப்படின்ற ஒரு வியாதி வந்து வருதான் சாய்ராம். செப்டிசேமியா அப்படின்னால் ஒரு செமி கோமா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க சாய்ராம். அதாவது கோமாவில் இருக்கிற அந்த பேஷண்ட் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி ஒரு செமி கோமா ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அது பேர் தான் செப்டிசேமியா. அப்போ ஒரு அப்னீஷியா பேஷண்டாக மாறுற அந்த கொரு கொடுமையான வியாதி சாய்ராம் அந்த கோமா பேஷண்ட்டுக்கு எல்லாம். அந்த கோமால இருக்கும்போது தன்னை அறியாம அவங்க அப்படியே அந்த பெட்ல படுத்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கே ரொம்ப ஒரு கொடுமையான வியாதியா இருக்கும் சாய்ராம். அப்படிப்பட்ட வியாதி தான் அந்த நாராயணனுடைய மகளுக்கு வந்தது. அதாவது என்னதான் தன்னுடைய பக்தராக இருந்தாலும் பக்தியாக இருந்தாலும் தன்னுடைய கர்மாவை அனுபவிக்கிற அந்த காலகட்டத்துல கண்டிப்பா அனுபவிச்சே ஆகணும். ஆனால் அதிலிருந்து எப்படி இந்த நீனா பி செல்விய பாபா தன்னுடைய பக்தர் நாராயணன் உடைய குழந்தைய வெளியில கொண்டு வரார், தன் பக்தியாக இருக்கிற அந்த நீனாவுக்கு உதவுகிறார் அப்படின்னு அவங்க ஒரு அற்புதமான லீலைய அந்த கோமா ஸ்டேஜ்ல இருந்து வெளியில வந்தக்கப்புறம் அவங்க எல்லா பக்தர்கிட்டும் சொல்லி அவங்க அவ்வளோ நன்றி சொன்னாங்களாம் பாபாவுக்கு. அது என்ன அப்படிப்பட்ட லீலை பாபா பண்ணார் அப்படின்னால், அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் போட்டு அந்த கோமா ஸ்டேஜ்ல அவங்க அவங்க தகப்பனார் கொண்டு போய் அவங்கள சேர்த்துட்டாங்களாம் சாய்ராம். சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன ஆச்சாம், அவங்க கோமா செமி கோமால போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த நாராயணனும் அவங்களுக்காக எல்லா வேண்டுதலும் வைத்துட்டே இருந்திருக்கிறார் பாபா கிட்ட. அதே மாதிரி நீனாவும் பாபாவுடைய ஒரு தீவிரமான பக்தை தான். அப்படி இருக்கும்போது நீனாவுக்கு அவங்க சொன்ன ஒரு விஷயம், கோமாக்கு அப்புறம் அவங்க அந்த வியாதியிலிருந்து மீண்டு வந்து அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னால், அந்த நீனா வந்து அந்த கோமா ஸ்டேஜ்ல இருக்கும் போது செமி கோமால இருக்கும் அவங்களுக்கு ஒரு கனவு வந்துதான். அந்த கனவுல வந்து பாபாவோட சமாதி மந்திர் தெரிஞ்சுதான் சாய்ராம். ஷிரடியில இருக்கிற சமாதி மந்திர், அந்த சமாதியோட பாபாவோட சிலை வந்து அவங்க கண்ணுக்கு முன்னாடி வந்துதான் சாய்ராம். அந்த சிலை கிடையாது, அது பாபா வந்து உயிரோட்டமாக தான் அங்க உட்கார்ந்துட்டு இருக்கார். அதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். நான் சிலைன்னு சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் சாய்ராம். அப்போ உயிரோட்டமாக அந்த கண்ணுல அவங்களுக்கு வந்து அந்த கனவுல தெரிந்துதான் பாபா ஒயிட் கஃப்னி போட்டுக்கிட்டு அப்படியே அந்த நீட்டான அந்த ஆடை அணிஞ்சுக்கிட்டு பாபா வந்து உட்காந்துட்டு இருந்தாராம். அப்போ இந்த நீனா என்ன பண்றாங்களாம், அந்த கனவுல அந்த பண்டித்தெல்லாம் அங்க உட்காந்துட்டு இருக்காங்களாம். அதையும் மீறி அந்த நீனா அந்த மேடையை ஏறி பாபாவுடைய காலை வந்து அப்படி கெட்டியமா அப்படி இறுக்கி பிடிச்சுக்கிறாங்களாம் சாய்ராம். அப்படி பிடிக்கும் போது பாபா என்ன பண்றாராம், அப்படியே கெட்டியமா பிடிச்சிட்டு இருக்கும் போது பாபா எந்திரிச்சு நிக்கிறாராம். நின்னு அவங்களுடைய ஷோல்டரை பிடிச்சி அப்படியே உழுக்குறாரா சாய்ராம். உழுக்கோட அப்படி உழுக்கும் போது நீனா வந்து அப்படியே பாபாவை நிமிந்து பாக்குறாங்களாம். பாபா ஏந்திரி அப்படின்னு சொல்றாராம். அவங்க ஏந்திரிச்சு அப்படியே நிக்கிறாங்களாம் நீனா. அப்ப பாபா வந்து அவங்க கிட்ட ஒரு வார்த்தையை சொல்றாராம். எப்படி நீ இப்ப வந்து என்னுடைய காலை வந்து நீ அப்படி கெட்டியமா பிடிச்சிட்டு இருக்கியோ அதே மாதிரி என்னைக்குமே என்னுடைய பாதத்தை வந்து நீ சரணாகதி அடைஞ்சிட்ட, நீ விடவே விடாத. என்னதான் நீ வாழ்க்கையில பார்க்கக்கூடாத கஷ்டத்தை நீ பார்த்தாலும், பார்க்கக்கூடாத விஷயங்கள் எல்லாம் நீ பார்த்தாலும், என்னதான் நீ கஷ்டங்களை அனுபவிச்சாலும், நீ வாழ்க்கையில அனுபவிக்க முடியாத துயரத்துக்கு நீ தள்ளப்பட்டாலும், நீ எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய துக்கமாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி நீ சரணாகதி அடைந்து என்னுடைய காலை நீ கெட்டியமா நீ பிடிச்சிட்டே இருந்தினா உன்னை நான் என்னைக்கும் கைவிட மாட்டேன் நீனா அப்படின்ற வார்த்தை சொல்றாராம் பாபா. இது அவங்களுக்கு நல்ல ஒலிக்குதாம் அந்த கனவுல. அப்படி இருக்கும்போது இந்த வார்த்தையை கேட்டு அவங்க அழுத உடனே அவங்களுக்கு மயக்கம் வந்து அவங்க கீழே விழுந்துறாங்களா சாய்ராம் அந்த சமாதியோடைய மேல. அப்ப என்ன ஆகுதாம், பாபா உடனே அவங்க தலையை தடவி கொடுக்குறாராம். அவங்க அப்படியே நினைவு வருதாம். நினைவு வந்தோடனே பாபா அங்க அப்படியே திரும்ப போய் அவருடைய அந்த இடத்துல அப்படியே அமர்றாராம். அப்ப என்ன ஆகுதாம் சாய்ராம், இது அவங்க வந்து சொல்லும் போதே அவங்க அப்படியே வந்து மெய் மறந்து அவங்கள சொன்னாங்க. ரொம்ப பயந்துதான் சொன்னாங்க இந்த விஷயத்தை. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பைத்தான் பாம்பு சாய்ராம். பைத்தான் அப்படின்னாலே அப்படியே அதோட உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப குண்டா இருக்கும் அந்த பாம்பு, அப்படியே நீளமாக இருக்கும். அந்த பைத்தான் பாம்பு வந்து அப்படியே அவங்க மேல வந்து அப்படியே ஏறி அவங்க உடம்பு அப்படியே சுருட்டிட்டு இருந்ததா சாய்ராம். பாம்புனாலே எப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும், அப்படியே அதோட தோற்றமே வந்து வளவளன்னு இருக்கும். அதை பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை கேட்கும் போதே பல பல பேருக்கு பயமா இருக்கும். அப்ப அந்த நீனாவுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த அந்த பாம்பு தன் உடம்பில் ஏறினோடனே அவங்களுக்கு அவ்வளோ அப்படியே எப்பதான் அது தன்னை விட்டு இறங்கும் அப்படின்ற மாதிரி இருந்ததாம். அப்படி பயந்து போய், ஆனால் அந்த கண்கள் அப்படி இறுக்கி மூடிட்டு இருந்தாங்களாம். அப்பதான் அவங்களுக்கு பாபா சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வந்துதான் சாய்ராம். பாபா சொன்னார்ல அவங்க கிட்ட, நீ பார்க்க கூடாத விஷயங்களை பார்த்தாலும் பயப்படாத, என் காலை கெட்டிமா பிடிச்சுக்கோ, நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு சொன்னது அவங்களுக்கு ஞாபகம் வந்து அவங்க அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு சாய்ராம் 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 சாய்ராம்ன்ற வார்த்தையை உச்சரிச்சுட்டே இருந்தாங்களா சாய்ராம். அப்ப அந்த பாம்பு என்ன பண்ணுச்சால் அவங்க தலையிலிருந்து அப்படியே அது இறங்கி அப்படியே அவங்க கால் வழியாக அப்படியே வெளியில போச்சா சாய்ராம். இதை பார்த்த உடனேவே அவங்களுக்கு அவ்வளோ அந்த பாம்பு இறங்கினக்கப்புறம் தான் அவங்களுக்கு அப்படியே உயிரே வந்துதாம் அந்த கனவுலையே. அதோட அந்த கனவு கலைஞ்சு போச்சான் சாய்ராம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சாங்களாம். ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் அவங்க கோமா ஸ்டேஜை விட்டு வெளியில வராங்க சாய்ராம். வெளியில வந்தக்கப்புறம் தான் அவங்க இந்த விஷயத்த பல பக்தர்களுக்கு சொல்லி இந்த வியப்பான லீலையை ஷேர் பண்ணிக்கிறாங்க சாய்ராம். அதாவது அந்த பாம்பு மூலியமாக அவங்க மரணத்துக்கே போக வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கு.
அவங்களுடைய விதிப்படி. ஆனால் பாபா வந்து அந்த பாம்பு மூலியமாக அந்த மரணத்திலிருந்தே அவங்க தலையிலிருந்து அந்த கெட்ட விஷயங்களை அந்த பாம்பு மூலியமாக பாபா தான் அதை வெளியில எடுத்திருக்கார். அதனாலதான் அந்த பாம்பு அவங்களுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் அப்படியே இறங்கி போச்சான் சாய்ராம். இதுதான் அவங்க சொன்ன ஒரு அற்புதமான லீலை. அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க எப்படி இருந்திருக்கும் அந்த பக்தைக்கு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளவு தீவிரமான அந்த பக்தர் அவங்களுடைய அப்பா அந்த நாராயண் துக்காராம் எவ்வளவு தீவிரமான அந்த பக்தை அப்ப எவ்வளவு செஞ்சிருக்காங்க பாபாவுக்கு. நம்மளாம் ஒண்ணுமே செஞ்சதில்லை, எதுவுமே செய்யாமல் எதுவுமே பண்ணாமல் பாபா வந்து சும்மா ரெண்டு கையெடுத்து வேண்டி, என்ன பாபா நீ எனக்கு எனக்கு எதுவுமே செய்யலையே, இன்னும் பாபா நீ இங்க வந்து எனக்கு எல்லாருக்கும் அந்த மிராக்கள் பண்றேன்னு சொல்றாங்க, இப்படிப்பட்ட மிராக்கள் பண்றேன்னு சொல்றாங்க, அது கிடைக்குது இது கிடைக்குது இப்படியெல்லாம் நடக்குது, ஆனால் என்ன பாபா எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே அப்படின்னு எல்லாம் நம்ம பாபா கிட்ட சண்டை போடுறோம், இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய பக்தைக்கே இவ்வளோ பெரிய கொடுமையான ஒரு சோதனையை கொடுத்துதான் பாபா அவங்க உயிரை காப்பாத்தி இருக்கார் அப்படின்னால் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு நாளும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதே பாபா நம்மளுக்கு பண்ற ஒரு பெரிய மிராக்கள் தான். அந்த வியாதிகள் இல்லாமல் நம்மளுக்கு கஷ்டங்கள் இல்லாமல் பாபா நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்காரே, அதுக்கே ஒரு ஒரு நாளும் நம்ம ஏன் தூங்கி எழுந்தக்கப்புறம் பாபாவுக்கு ரெண்டு கை கூப்பி பாபாவுக்கு நம்ம நன்றி தான் சொல்லணும் சாய்ராம். அதை விட்டுட்டு பாபாவை நம்ம எந்த காலத்துக்கு கொண்டும் பாபாவை நம்ம திட்டவும் கூடாது, அவரை நம்ம கைவிடவும் கூடாது. அதுதான் இதுல இருந்து பாபா நம்மளுக்கு புரிய வச்சிருக்கார். என்னுடைய காலை நீ கெட்டியாக பிடித்து பிடிச்சிட்டினா நான் என்னைக்குமே உன்னை கைவிட மாட்டேன் நீனா அப்படின்னு சொல்லி அந்த பக்திக்கு இந்த அற்புதமான ஒரு லீலையை பாபா பண்ணியிருக்கார். அதுதான் சாய்ராம் நான் உங்களுக்கு எல்லோருக்கும் சொல்றேன். அதே மாதிரி அந்த சுருட்டு வாசனை வருதுன்னு சொல்றீங்க சொன்னாரு பாத்தீங்களா அந்த துக்காராம், நாராயண் துக்காராம் பக்தர். அதாவது அந்த சுருட்டு வாசனை வர அந்த சிலிம் அப்படின்லாம் தீக்ஷித் வாடால ஷிரடியில அழகாக வச்சிருப்பாங்க சாய்ராம். இன்னைக்கும் நீங்க அங்க போனால் பார்க்கலாம். அந்த மியூசியம்ல வந்து அவ்வளோ அழகா அந்த பாபா பிடிச்ச அந்த சிலிம், பாபாவோட கஃப்னி, பாபாவோட பாதுகை, பாபாவோட வந்து அழகான ரூபங்கள், பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல பாபா யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் ரொம்ப அழகாக அந்த தீக்ஷித் வாடால வச்சிருப்பாங்க. அதெல்லாம் சாய் பக்தர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா போய் ஷிரடிக்கு அதெல்லாம் போய் பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். பாபாவோட அந்த பாபா குடிச்ச அந்த அவருடைய அந்த தகர குழாய் அதெல்லாம் பார்க்கும் போது பாபா இதெல்லாம் இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாரா, பாபா இதெல்லாம் யூஸ் பண்ணாரான்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்கும் சாய்ராம். அதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நீங்க போய் அதெல்லாம் ஒரு வாட்டி நீங்க பார்க்கணும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் சாய்ராம். இதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அந்த சுருட்டு வாசனை வச்சு அந்த ஒரு பக்தருக்கு பண்ண இந்த லீலையாக இருக்கட்டும், நீனாக்கு பண்ண இந்த லீலையாக இருக்கட்டும், நீனாக்கு மட்டும்தான் நடக்குமா? கிடையாது. கண்டிப்பா எல்லா பக்தர்களுக்கும் பாபா பண்ணுவார். ஆனால் அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தி, அந்த பாபா கிட்ட நம்ம நம்ம வந்து கொடுக்குற அந்த சரணாகதி, என்ன வேணாலும் பரவாயில்ல பாபா நீ இருக்க, என்ன வேணாலும் பரவாயில்ல பாபா, என் உயிரே போகட்டும், ஆனால் ஏழு கடல் ஏழு மலை தாண்டி வந்து நீ காப்பாத்துவன்னு சொல்லியிருக்க, அதை நான் கைவிடவே மாட்டேன் பாபா. அந்த காலை யாரெல்லாம் கெட்டியாக பிடிச்சுக்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த பக்தரை பாபா கைவிடவே மாட்டார். இந்த லீலை மூலம் மூலமாக அற்புதமாக பாபா நம்மளுக்கு உணர்த்திருக்கார் சாய்ராம்.
உங்க ஆதரவும் அன்பும் எப்போதும் நம்ம உதி சேனலுக்கு இருக்கணும் அப்படின்னு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.